அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பத்தாவது நோன்பு இஃப்தார் பார்க்குறோம். அது வந்து நம்ம HMRல இஃப்தார் பாக்ஸ் வாங்கியிருக்கோம். அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? தண்ணி பாட்டில்,
ம்.
அப்புறம் ஜூஸ், வாட்டர்மெலன் ஜூஸ்,
ம். ம். பரோட்டா.
சமோசா,
ம்.
இதில் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மைனஸ் ஃப்ரூட்ஸு, ஷவர்மா, அப்புறம் ரைத்தா, ஒரு சமோசா,
எவ்வளோ வா எவ்வளோ பரோட்டா கிடையாது, மராட்டா.
இது கிரில் சிக்கன் ரெண்டு பீஸ் கொடுத்துருக்காங்க.
இது இது வந்து நோம்புக்கு.
இது வந்து நோம்பு கஞ்சி பாருங்கள், நல்லா மேலே ஆயிலாக இருக்கும். இது வந்து இந்த பத்திரிக்கும் பத்திரி கொடுத்துருக்காங்க. பத்திரிக்கும் side dish chicken gravy, as usual chicken biryani. இதில் மட்டன் பிரியாணி இருக்குது. நாங்கள் சிக்கன் பிரியாணி எடுத்துட்டோம். இதுதான் இஃப்தார் பாக்ஸு. ஒரு ஆளுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ரேட்டு வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுக்கு. இதில் மட்டன் வந்து மட்டன் ஆப்ஷன் எடுத்தீங்கன்னா எல்லாமே வே இதாக வரும்.
முந்நூற்றி தொண்ணூறு.
பிரியாணி மட்டும்தான் சிக்கன் மட்டன் அப்படி தான் வேரியேஷன் ஆகும். அது வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்போது. ஸோ எங்களோட இஃப்தார் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you for வாட்சிங். துவா பண்ணுங்கள்.